ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானம் உண்டாவதாக. இதோ இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதோ இன்று கூட நாம் தெரிந்து கொள்ளும் பாடம் நல்ல ஆயன். நல்ல ஆயன். சங்கீதம் 23 பாருங்க. ஆண்டவரே என் ஆயன், எனக்கு ஏதும் குறையில்லை. அவர் என் புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார், அமர்ந்த தண்ணீர் அண்டையில் பருகச் செய்வார். அந்த மாதிரி ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவர் நல்ல ஆயன். அவர் நல்ல ஆயனாக இருக்கும்போது நம்ம மந்தையாகிய நம்மளுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாதுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல ஆயன் தான் தன்னுடைய ஆடுகளுக்கு என்ன வேணும், எந்த நேரத்தில் ரெஸ்ட்டு வேணும், எந்த நேரத்தில் உணவு வேணும், எந்த நேரத்தில் நேசத்தை காட்டணும் அப்படின்னு அவருக்கு அந்த தெரியும். அந்த நல்ல ஆயன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. அவர் மட்டும்தான் நல்ல ஆயன். நீங்கள் யோவான் 10வது அதிகாரம் 1லேருந்து 18 வரைக்கும் படித்து பாருங்கள். நானே நல்ல ஆயன், ஒருவன் என் வாசல் வழியே வருவன் தான் என்னை வந்து அடைய முடியும், பின்வர எகிரி குதிப்பவன் திருடனும் கொள்ளைக்காரன்னு சொல்கிறார். அப்போது அவர் நல்ல ஆயன். அவருடைய ஆடுகளுக்கு அவருடைய ஆடுகளுக்கெல்லாம் அவருடைய சத்தம் கேட்கும். அவர் சத்தத்தை கேட்டு அவர் வரும். அவர் ஆடுகள் பிற ஆடுகளுக்கு கூட அவர் சத்தம் கேட்க அவரை பார்க்குது அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாருங்க. அப்போ பாருங்க, ஒரு நல்ல ஆயன் தன்னுடைய ஆடுகளுக்காக தன் ஜீவனையே கொடுக்குறான் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. எல்லாருமே வந்து ஆடுகளை முன்னாடி விட்டுட்டு பின்னாடி வருவாங்க. ஆனால் நம்ம தேவன் எப்படி சொல்கிறாரு, இவர் முன்னாடி வராரு, பின்னாடி ஆடுகள் வரைக்கிறார். ஏன்னா என்னுடைய ஆடுகளுக்கு என்னுடைய சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆயனாக இருந்தால் அந்த அந்த மந்தைகள் அவர் பின்தொடர்ந்து வரும் பாருங்க, பார்த்தீங்களா? அதே மாதிரி அவர் தான் நல்ல ஆயன். நம்ம அந்த நல்ல ஆயன் பின்னாடி போனோன்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கணும். வழி மாறி போயிடக்கூடாது. எத்தனையோ ஆடுகள் வழி மாறி போகுது இல்லைங்களா, அந்த மாதிரி போகக்கூடாது. நீங்கள் செம்பரி ஆடுகள் பாருங்கள், அதுங்க ஒன்று எந்த வழியில் போதோ அந்த வழியில் எல்லாம் போகும். நம்ம வேறு இதில் போனோன்னா ஓநாய்கள் வந்து சாத்தான் வந்து நம்மளை மாற்றிடுவான். நம்ம தேவனை நோக்கி போனோன்னா தான் கரெக்டாக இருக்கும். தேவன் தான் நல்ல ஆயன். அவரை நோக்கி போவோம், அவரை சார்ந்து வாழ்வோம். நம்ம அவரை சார்ந்து இருந்தால் மட்டும்தாங்க நம்மளால் நல்லா வாழ முடியும். இல்லைன்னா நம்மளால் நல்லா வாழ முடியாது. அதுக்காக அவர் சொன்ன சொல்ற, என் ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுப்பேன், அதை நான் மறுபடியும் எடுத்துக்கொள்வேன், அது கொடுக்கவும் எடுக்கவும் எனக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறாருங்க. இப்போது நம்மளுக்காக அவர் வந்து ஜீவனை கொடுத்துட்டு போயிருக்காருங்க. நம்ம தான் மந்தைகள். நம்மளுக்காக அவர் விண்ணகத்துலேருந்து இறங்கி வந்து ஜீவனை கொடுத்துட்டு போயிருக்காரு. புரியுதுங்களா?
அப்போது நம்மளுக்காக ஒரு ஆயன் அங்கே சிலுவையில் மரித்து நம்மளுக்காக ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோங்க? ஒரு பிதாசுதன் போட்டு அதை பார்த்துட்டு ஒரு செகண்ட் கும்பிட்டு அடுத்தது நம்ம உலகத்துக்கு வந்துடுறோம். அவர் பாருங்கள், எவ்வளோ வேதனை அனுபவிச்சிருப்பார் நம்மளுக்காக. நீங்கள் தாவீதை கூட எடுத்துக்கோங்களேன். ஏன் தாவீதை ராஜாவாக்குனார் தெரியுமா? ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். அவங்க அப்பாவுடைய மந்தையை மேய்க்கிறதுக்கு அவர் அனுப்புவாங்க. அப்போ ஒரு சின்ன பையன். அப்போது அங்கே வந்து கரடியோ சிங்கமோ வரும், வந்து ஏதாவது ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போகும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், யாராவது ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போயிட்டா யாராவது கரடி பின்னாடியோ சிங்கம் பின்னாடியோ போய் சண்டை போடுவாங்களா? ஆனால் தாவீது போய் போடுவாருங்க. அவர் சொல்கிறார் பாருங்க, அந்த பெலிஸ்தியன் வந்து தாவீது கிட்ட அந்த இஸ்ரேல் மக்களை வந்து எவன் தைரியம் தான் என்கிட்ட வந்து மோதுது, நான் ஜெயிச்சா எங்கள் பெலிஸ்தியன் நாடு ஜெயிச்சிச்சு, நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உங்கள் இஸ்ரேல் நாடு ஜெயிச்சிச்சு, அவன் சண்டை போடுவாங்க. எல்லாம் பயந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா அவன் 12 அடி 13 அடி ஹைட்டில் இருக்கிறான், அவன் அந்த விஸ்வரூபமாகறான், எல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிறாங்க. அப்போது சவுல்கிட்ட போய் நான் அவனை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, உனக்கு அந்த இதெல்லாம் இல்லை இல்லை இல்லை, நான் வந்து என் தந்தையின் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கும்போது ஒரு தடவை கரடி வந்துச்சு, அதை நான் அடித்து அதை என் ஆட்டுக்குட்டியை மீட்டுட்டு வந்தேன். இன்னொரு வாட்டி சிங்கம் வந்து எடுத்துகிட்டு போச்சு, அது தாடியை பிடிச்சி அடித்து அதை கொன்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய விஷயங்க இதெல்லாம், சாதாரண விஷயமா? அப்போ தன்னுடைய ஆடுகளுக்காக தன்னுடைய ஜீவனை கூட பார்க்காம அவர் போய் சிங்கத்துக்கூடயும் கரடி கூடயும் சண்டை போட்டார். அப்பேற்பட்ட அது தாவீதை தான் அவர் ஏசப்பா வந்து தாவீது ராஜாவாக்கணும். இன்ன வரைக்கும் தாவீது ராஜா, தாவீதின் குமாரனே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட்டின்னு வந்தார். அவர் நல்ல ஆயனாக இருந்தார். தாவீது ஒரு நல்ல ஆயனாக இருந்தாருங்க இஸ்ரவேலுக்கு. இன்ன வரைக்கும் அவர் பேர் தான் வந்து தலைநிமிர்ந்து சொல்லப்படுது. அவர் சொல்கிறார் பாருங்க, தாவீதை என்னுடைய தலைப்பேராக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பாருங்க, அது எவ்வளோ பெரிய ஒரு இது. அவருடைய வம்சத்தில் நான் ஆண்டவர் இப்போ பிறக்கிறாருன்னா அதுவும் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய தேவன் தான் நல்ல ஆயன். அந்த நல்ல ஆயன் பின்னாடி நம்மெல்லாம் போகணும். புரியுதுங்களா? இப்போது நம்ம தேவன் யாருன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். அவர் பாருங்க, கடைசி காலத்தில் நியாய தீர்ப்பில் பிரிக்கும்போது கூட ரெண்டு மந்தையாக பிரிக்கிறார். ஒன்று செம்பரியாடு மந்தையை, இன்னொன்று வெள்ளாடு மந்தையை பிரிக்கிறார். செம்பரியாடுகள் எல்லாம் என் தந்தையினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்றார். வெள்ளாடுகளெல்லாம் வந்து அப்பாலே போங்க அப்படின்றார். அப்போது நம்ம ஒரு நல்ல மந்தையாக இருக்கணுங்க. நம்ம நல்ல மந்தையாக இருந்தால் தான் அவர் பின்னாடி போக முடியும். நம்ம அந்த செம்பரி ஆடு மாதிரி அவர் பின்னாடி எங்கே வேணால் போகலாங்க. அவர் கண்டிப்பாக நம்ம தேவைகளை சந்திப்பார். நம்மளை யாருக்கிட்டையும் வெட்கப்படுத்த விட மாட்டார். எங்கேயும் கை நழுவி விட மாட்டார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நான் அந்த நல்ல ஆயன் பின்னாடி நம்ம போனோங்க. அதே மாதிரி நம்ம மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிற பிற இனமும் நிறைய பேர் அவரே நிறைய மந்தைகள் அவரை பார்த்துன்னுக்குறாங்க. அந்த மந்தைகளுக்கு நம்ம ஒரு உதாரணமாக இருக்கணும். அந்த இயேசப்பாவை ஏற்றுக்கிறதுக்கு நம்ம ஒரு உதாரணமாக இருந்தால் தான் அவங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்குவாங்க. அப்போது நம்ம உதாரணமாக இருக்கணும் இல்லையா? நம்ம ஒரு நல்ல மந்தையாக இருக்கணும் இல்லையா? கிறிஸ்துவுக்கு ஏற்ற மந்தையாக இருக்கணும் இல்லையா? கிறிஸ்துவை உடையவனாக ஒரு இருக்கணும் இல்லையா? அப்புறம் நம்ம நல்ல ஆயன் கிறிஸ்துன்னு அவங்க தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா? இந்த நல்ல ஆயனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம ஃபாலோ பண்ணி அவருக்காக, அவர் எப்படி நம்மளுக்காக ஜீவன் விட்டாரோ அதை தொடர்ந்து நம்ம அவர் எதுக்காக நம்ம விட்டார், நம்முடைய பாவங்கள், துன்பங்கள், துயரங்கள், நம்முடைய வேதனைகள் எல்லாத்தையும் அவர் சிலுவையில் சுமந்தார். நம்ம பாவம் செய்யாமல் அவர் முன்னாடி தாழ்ந்து தலை குனிந்து பணிந்து ஒழுக்கமாக பரிசுத்தமாக நம்ம வாழ்ந்து நல்ல ஒரு மந்தையாக வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். இதோ இந்த தெரிஞ்சு கொள்ள நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி. உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.